வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 30 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே நேற்றைக்கு ஜூன் 29 மழை இல்லை. மிரட்டும் வானம், ஓரிரு இடங்களில் மட்டும் தூறல் காணப்பட்டது தமிழ்நாட்டிலே. மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மழை இருந்தது, பிற பகுதிகளில் மழை இல்லை. இன்றைக்கும் அதே போல்தான், நாளைக்கும் அதே போல்தான். இன்றைக்கும் அதே போல் என்றால் ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழை தூறல் இருக்கலாம், அவ்வளவுதான். அதுவும் மாலை 10 நிமிடம். அதுவும் குறிப்பாக சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியிலையும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலையும் வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் உறுதி இல்லை. நாளை மழை வாய்ப்பு இல்லை. ஆக 29, 30 மற்றும் ஜூலை 1ஆம் தேதி மழை இருக்காது என்றும் அதேபோல் நிறைவடைந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மழை தற்பொழுது ஒடிசா, மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கிட்டத்தட்ட வங்கதேசத்தை நெருக்கமாக கொண்டு, அதாவது மேற்கு வங்கத்தை மையமாக வைத்து வடக்கு ஒடிசா வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மெல்ல உள்ளே நுழைய இருக்கிறது. ஒடிசாவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச வழியாக உள்ளே நகரக்கூடிய அதே வேளையில் ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட தீவிரத்தை பெற்று, இணைப்பை பெற்று மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, அதாவது மத்திய பிரதேசத்தை ஒட்டிய பகுதி நாக்பூர் முதல் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் பரவலாகும். பரவலாவதன் காரணமாக காற்றோட வழித்தடம் கொஞ்சம் கர்நாடகா, கோவா வடக்கு, அதாவது வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக பயணிக்கக்கூடிய காற்று 2ஆம் தேதியிலிருந்து கேரளா வழியாகவும் நுழையும். முழுமையாக நுழையாது. ஏற்கனவே நுழைந்ததை விட சற்று கூடுதலாக ஒரு 25% காற்று கேரள வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் பட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். கணவாய் பகுதிகள் வழியாக வந்து சாரலை கொடுக்கும். 2ஆம் தேதியிலிருந்து இது தமிழ்நாட்டிலே உள்பகுதிகளிலே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவையும் கடலோரம், டெல்டா, வடகடலோரம், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை 2ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவாக அரை மணி நேரம் தினசரி கொடுக்க இருக்கிறது.
அதன் அடிப்படையில் 2ஆம் தேதி புதன்கிழமை மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுதே இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை வைத்து, நகரும் அமைப்பை வைத்து காற்று குவிதலை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, பிள்ளையார்பட்டி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், புதுக்கோட்டை போன்ற பகுதிகள், அரிமளம் போன்ற பகுதிகள், ஆவுடையார் கோவில் வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கு 2ஆம் தேதி. அதே நேரத்தில் 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் சாரல் மழை தொடங்கும். இப்போ 3 நாளாக தீவிரம் குறைந்திருக்கக்கூடிய மழை நேற்று, இன்று, நாளை தீவிரம் குறைந்து மீண்டும் 2ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் பொழுது சாரல் தொடங்கும். அந்த மழை நீலகிரி மாவட்டத்தையும் தாண்டி ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிக்கு தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி இது வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதி தெரிகிறது. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் உறுதியாக தெரிகிறது. 2ஆம் தேதி தான் தொடக்கம் என்பதனால குறைந்த பரப்பில் இருக்கும், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும் 2ஆம் தேதி தொடக்கம் என்பதனால. ஆனால் 2ஆம் தேதியிலிருந்து மழை உண்டு. மாலையில் அரை மணி நேரம், மாலை 3 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. 10 மணி வரை இருக்கலாம். அந்த 10 மணிக்குள் ஏதேனும் 11 மணி வரை கூட இருக்கலாம். அந்த மாலை 3லிருந்து இரவு 11 மணிக்குள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஏதேனும் அரை மணி நேரம் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே 2ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 3ஆம் தேதி மேலும் தீவிரமடையும். 3ஆம் தேதி மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொஞ்சம் தீவிரமடையும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தீவிரமடையும். மீண்டும் நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி, கன்னியாகுமரி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, மேலும் கேரளாவின் வயநாடு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், மேலும் கர்நாடகாவின் குடகு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் 3ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். ஏற்கனவே மேட்டூர் அணை நிரம்பிவிட்டது. உபரி நீர் 5 டிஎம்சிக்கு மேலே கிடைக்கப்பெறும் என்பதனால இந்த 5 டிஎம்சிக்கு மேல் வரக்கூடிய நீர்வரத்தை அப்படியே 16 கண் மதகுகள் வழியாக திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ஆனால் அது ஓரிரு நாள் மட்டும்தான். பிறகு 3 நாட்களோட வரத்து குறையும். ஏற்கனவே பெய்த மழை நீர் வந்து கொண்டிருக்கு. நேற்று இன்று நாளை நிற்கப் போகிற அந்த தீவிரம் இல்லாமல் இருக்க போகிற அந்த நாளில் 3 நாள் கொஞ்சம் குறைவான மழை வரும், அதாவது நீர் வரும். அந்த நீர் திறப்புக்கு சமமாக இருக்கும். ஆனால் அதற்கு முன் ஒரு சில நாட்கள் உபரி நீரை 16 கண் மதகுகள் வழியாக திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 5 டிஎம்சிக்கு மேலே திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக வரக்கூடிய 2ஆம் தேதி தொடங்கும் மழை 3ஆம் தேதி தீவிரமடைய போகிற நிலையில 3ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி, கடலோரம் கூட தெரிகிறது, உறுதி இல்லை. தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களுக்கும், கோயமுத்தூர் மாநகரத்திற்கும் கோயமுத்தூர் மாநகரத்திற்கு வடக்கையும், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கும், அப்பாச்சி கவுண்டம்பதி உள்ளிட்ட மேற்கு பகுதிக்கும் மழை வாய்ப்புண்டு 3ஆம் தேதி. அதே 3ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கும், ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் பகுதிகளுக்கும், அப்படியே திருச்சி, கரூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கும் 3ஆம் தேதி சற்று கூடுதல் பரப்பிலே மழை எதிர்பார்க்கலாம். இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கிறது எல்லா மாவட்டங்களும் அறிவிச்சிருக்கிறேன் 3ஆம் தேதி. ஆனால் காற்று பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. குறைவான பகுதிகள் இருக்கும். கணவாய் பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை சாரலாக அதுவும் 11 மணி வரைக்கும் தான். அதாவது வெப்பச்சலன இடிமழை 3ஆம் தேதியும். ஆனால் தென்மேற்கு பருவமழை அவ்வப்பொழுது வலுவாக இருக்கும். அதுவும் கூட வலுவாக பெய்யக்கூடிய நேரம் இரவு, மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் தான் அதுவும் வலுவாக பெய்யும். காரணம் என்னன்னா காற்றோட வழித்தடம் குமரிமுனை வழியாக இருக்கும் இரவிலே. பகலிலே தரைவெப்பம் உயரும் பொழுது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் மற்றும் தேனி மாவட்டம் வழியாகவும் மைசூர் வழியாகவும் கிழக்கு நோக்கி காற்று உள்ளே நுழையும் போது வெப்பச்சலனம் இடிமழை பொழிவு ஏற்படும். ஆகவே 3ஆம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு, 4ஆம் தேதி இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். 4, 5, 6 என்று அனைத்து நாட்களுக்கும் மழை உண்டு. இதில் அந்த சுற்றின் மழைப்பொழிவு 8ஆம் தேதி வரை இருக்கும். 9ஆம் தேதியும் இருக்கும். 9ஆம் தேதி வடகடலோரம் 9ஆம் தேதி வரை வரக்கூடிய சுற்றின் மழை இருக்கும். ஆனால் மாலை இரவு தான், ஒதுக்கி ஒதுக்கி தான், ஆங்காங்கே தான், அரை மணி நேரம்தான். மாலை 3லிருந்து இரவு 11 மணிக்குள் இடைப்பட்ட ஏதேனும் அரை மணி நேரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த நிகழ்வு அடுத்த வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில 10, 11 இடைவெளி கொடுக்க போகிறது. அடுத்த மழைப்பொழிவு 12ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவு 12ஆம் தேதியிலிருந்து பெய்ய போகிற மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். காரணம், அடுத்த நிகழ்வு ஒடிசாவில் உருவாகும். தற்பொழுது உருவாகியிருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே மேற்கு வங்கம், ஒடிசா அருகே. அடுத்த நிகழ்வு ஒடிசாவின் வடக்கு பகுதி, மத்திய பகுதியில் உருவாகும். இதன் காரணமாக இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய, அதாவது கடந்த சுற்றில் பெய்த மழையை விட வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவை விட 12ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 19ஆம் தேதி வரை நல்ல ஒரு தீவிரத்தை காட்டும். ஆகவே நல்ல மழை இருக்கிறது. இப்படி ஜூலை இறுதி வாரத்தில் இருக்கிறது, ஆகஸ்டில் இருக்கிறது, செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமாக இருக்கிறது. மழையெல்லாம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தான் நல்லா பெய்யும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நன்றாக பொழியும். அணை நீரை பற்றி கவலை இல்லை, நிரம்பிய இருக்கும். மேட்டூர், பவானி சாகரில் ஏறுமுகத்துக்கு சென்று கொண்டிருக்கும் அனைத்து நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழை இருக்குது. ஆனால் உள் பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை என்பது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். நாம் நினைக்கும் போது மழை பெய்யாது. பெய்யும் மழையை சேமித்து தேவைக்கேற்ப பயன்படுத்தி திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடையவும், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபம் அடைந்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.